இந்த இமேஜில் தெரியறது தான் மாவிலாறு டேம். இது ஸ்ரீலங்காவில் இருக்குது. இந்த டேம்னால தான் எல்டிடி சீஃப் பிரபாகரனே கொல்லப்பட்டார். காரணம் என்னென்னா, இப்போ எப்படி பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தானுக்கு எதிரான பல முக்கிய நடவடிக்கைகளை இந்தியா எடுத்திருக்கு. அதில் ஒன்று தான் சிந்து நதிநீர் பங்கீட்டை ரத்து பண்ணுறது. இதே போல் ஸ்ரீலங்கன் ஆர்மி எல்டிடிக்கு எதிராக பல அவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கிற போது போர் உச்சத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஸ்ரீலங்கன் ஆர்மியோட அட்வான்ஸ்மெண்ட்டை தடுக்கிறதுக்காகவும் முட்டுக்கட்டை போடுறதுக்காகவும் இந்த நதி இந்த டேம்லேருந்து வர தண்ணி நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்டிடி இந்த தண்ணியை அடைச்சிடுறாங்க. இந்த தண்ணியை நம்பி தான் அங்கே உள்ள கிழக்கு ஸ்ரீலங்கன் மக்கள் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள்லாம் இதை நம்பி தான் வாழ்வாதாரமாக நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ மஹிந்த ராஜபக்ஷ அதிபராக இருக்காரு. அவர் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அந்த பேச்சுவார்த்தை முற்றிலும் தோல்வி அடையுது. உடனே மஹிந்த ராஜபக்ஷ ராஜபக்ஷ என்ன பண்ணுறாரு, ஒன்று ஸ்ரீலங்கன் ஆர்மி இருக்கணும், இல்லை எல்டிடி இருக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஆர்மி வந்துட்டு அங்கே இறக்குறாங்க. அந்த ஒரு லட்சம் ஆர்மி இறக்க பிற்பாடு கோடன் ஆஃப் சர்ச் பண்ணுறாங்க. அதில் தான் எல்டிடி சீஃப் கொல்லப்படுறாரு. ஒன்றரை மாதம் கழிச்சு தான் இந்த டேம்லேருந்து தண்ணி விடுவிக்கிறாங்க. இந்த டேம்.